Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான காரசாரமான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷை நம்ம செய்து ஒரு நாள் வச்சுக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் இந்த சைடிஷ் recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த காரசாரமான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து காம்பு பகுதி ஓடு பகுதியெலாம் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இதில் பத்து வரமிளகாய், காரமான வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பத்து காஷ்மீர் மிளகாய், காரம் இல்லாத மிளகாய், இது கலருக்காக மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாவையும் புளியும் முழுகிற அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் வெந்நீரை நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெந்நீரை சேர்த்து மிளகாவையும் புளியும் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். மிளகாவையும் புளியும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு, கல் உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஊற புளி மிளகாய் ஊற வச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வெந்நீர் ஊற்றி ஊற வச்சதுனால நல்லா ஊறிச்சிங்க. நம்ம அரைச்சோன்னா இந்த மாதிரி நைஸாக நல்லா நமக்கு அரைச்சி கிடச்சிருங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு தாளிப்புக்கு ஸ்டவ் மேலே கடாயில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது நல்லா சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா அதுக்கு பதில் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டை வந்து மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். பூண்டை நல்லா எண்ணெயோட வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் பூண்டையும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டும் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதனுடைய தண்ணியெலாம் மேலே இது கொதிக்கும் போது தெறிக்குங்க. அதனால் மூடி போட்டுக்குங்க. மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இந்த தண்ணியினுடைய சடசடப்பெலாம் அடங்குற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியினுடைய சடசடப்பெலாம் அடங்கிருச்சு. ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கேன். நான் இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு மேலெல்லாம் மூடி போட வேண்டாங்க. மூடி போடாமல் நல்லா சுருள ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதனுடைய ஈரப்பதெல்லாம் போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா சுருளை வதங்க விட்டுடலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்ல சுருளை வதக்கி விட்டு மேலெல்லாம் எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில், ஈரம் இல்லாத பாட்டிலில் இதை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. வெளியில் வச்சாலே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும்போதே நாவில் எச்ச ஊறும். இந்த சைடிஷ் recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.